நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். கோவை மாநகராட்சி 84வது வார்டு GM நகர் பகுதியில் இருக்கும் ரோஜா கார்டனில் தைப்பொங்கல் தமிழர் திருநாளை முன்னிட்டு குடியிருப்போர் சங்கத்தினர் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். நிகழ்ச்சியில் SDPI கட்சியின் மாமன்ற உறுப்பினர் அலிமா ராஜா உசேன் கலந்து கொண்டார். மாமன்ற உறுப்பினருக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்கி உதவிகளை செய்ததற்கு சங்கத்தின் நிர்வாகிகள் நன்றி கூறி பாராட்டு தெரிவித்து நினைவு பரிசு வழங்கினார். மாமன்ற உறுப்பினர் அவர்கள் போட்டியில் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசு வழங்கி உற்சாகப்படுத்தினார். நிகழ்வில் மாநில பொருளாளர் முஸ்தபா அவர்களும் மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா உசேன் அவர்களும் மற்றும் கட்சியின் கிளை நிர்வாகிகள் ஷேக் காஜா, அன்சர் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.